எங்க கொஞ்சம் அடுப்பில் பாலை வைங்க, இதோ வந்து காஃபி போட்டு தரேன் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். சந்தானம் காலை நடைபயிற்சி முடித்து வந்தவனை பார்த்து குளித்து கொண்டு இருந்த கீதா கூறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். சரி சரி வைக்கிறேன் என பாலை அடுப்பில் வைத்தான். குளித்து முடித்து வந்த கீதா, ஒன்னுத்துக்கும் லாயக்கில்ல, பாலை வைனா அப்படியே வச்சிடுறதா, அடுப்பை மூட்ட வேணாமா, அப்படி என்னதான் கத்துக்கிட்டீங்களோ, என்ன சொல்ல, கொஞ்சம் கூட ஒத்தாசையா இல்லைன்னா கஷ்டம்தான். இப்படியே இருபது வருடமாக நான் உழைக்கிறேனே, ஏதாவது உங்களை வேலை வாங்கியிருப்பேனா? ஒரு பாலை கூட கவனமாக அடுப்பில் வைக்க முடியல இல்லை உங்களால் என வழக்கத்திற்கு மாறாக திட்டினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவே அவள் வாழ்வில் கடைசி கலக்கும் காஃபி என அறியாமல் என்றுதான் சொல்ல வேண்டும். தம்பி தம்பி, கீரை வேணுமா? நல்லா இலசா இருக்கு பாரு என்று கூவினாள் காய்கறி பாட்டி. நினைவு கலந்து கலைந்து பார்த்தான். கூடையை சுமந்தபடி நின்றிருந்தாள் அந்த கீரைக்கார பாட்டி. இங்கு ஜாக வந்ததிலிருந்து இவதான் இருபது வருடமாக காய்கறிகள் கொடுப்பார் என்று தான் சொல்ல வேண்டும். விலை கூடுதல் என்றாலும் கீதா இவளிடமே வாங்குவாள் என்று தான் சொல்ல வேண்டும். பாவம், நம்மளை நம்பிதான் இவ சுமந்துக்கிட்டு வருகிறாள். நாம் வாங்கினாதான் இவளுக்கும் குடும்பம் நடக்கும். பாட்டி மற்றும் அவள் விதவை மகள் மட்டுமே வீட்டில் என்பதை அறிந்து அவள் கனிவாக நடத்துவாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒண்டி கட்டைக்காக ஏன் நீங்கள் இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு வாரீங்க? ஏதாவது வேணும்னா நான் வாங்கி கொள்கிறேன் என்றான் சந்தானம் அந்த பாட்டியிடம் என்று தான் சொல்ல வேண்டும். மவராசி, அவ நினப்பாவே இருக்கு. இங்கே வந்து கொஞ்ச நேரம் குந்தினா நிம்மதியாக இருக்கு. முகத்தை பார்த்து புரிந்து மோர் தண்ணி சாப்பாடு கொடுக்கும். என்ன வாழ்க்கையோ, நானெல்லாம் பூமிக்கு பாரமா இங்கே கிடக்கிறேன்ப்பா.
இந்த வயசுல உன்னைய தனியா விட்டுட்டு போயிடுச்சே என கண் கலங்கி அவன் மனதை கலங்கடித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தனியா வாழறது எவ்வளவு வலி என்பதை நானும் உணர்ந்து என் மவளும் அனுபவிக்கிறத நான் பார்க்கும்படி பண்ணிட்டேன்னா இந்த ஆண்டவன் என்று புலம்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏமா, உன் மவளுக்கு என்ன வயசு இருக்கும் என்று கேட்டான் சந்தானம். சரியா தெரியல, ஆனா விதவை ஆகிற வயசு இல்லப்பா என்று சொன்னார். என கூறி மனத்தில் ரணம் கூட்டி கண்ணில் நீர் வைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். குலை தள்ளாமலேயே வெட்டின வாழை கணக்கா யாருக்கும் உபயோகம் இல்லாம அது போயிடுச்சுப்பா என்று சொன்னாள். மணமாகி இரண்டே வருடம் வாழ்ந்து வாரிசும் இல்லாம புகுந்த வீட்டிலையும் விரட்டப்பட்டு வந்துடுச்சுப்பா என்று சொன்னாள். மறுகல்யாணம் பண்ற நினைப்பு ஏதாவது இருக்கா என கேட்க, நல்லா இருக்கிற புள்ளைய கட்டிக்கிறதுக்கே ஆயிரம் கேள்விகள், அதுக்கெல்லாம் இது காலமும் ஆளும் இல்லை, நீ வேறப்பா என்றார் விரக்தியாக என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு சம்மதமா? எனக்கு விருப்பம்தான், நான் தான் ஒத்தையா மாட்டிக்கிட்டு அவதிப்படுறேன். எனக்கு பிறகு அதை என் மவளும் படணுமான்னு என் நெஞ்சுக்குழி கிடந்து உறுத்தும் என்று அந்த பாட்டி சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் ஊர் சாதிசன பார்வையில் விழுந்து கிளம்புமே என நினைக்கும் போது இப்படியே ஓட்டிவிடலாம்னு தோணுதுப்பா என்று சொன்னால் அந்த பாட்டி என்று தான் சொல்ல வேண்டும். ஊரு சாதிசனம் எல்லாம் வாக்கிலேயே பேசுவாங்க. உனக்கு ஏதாவதுனா உன் மவளும், மவளுக்கு ஏதாவதுனா நீயும் தான் அனுபவிப்பீங்க. இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நானும் கலந்துக்கிட்டு சொல்றேன், இருமா டீ போட்டு தருகிறேன் என கூறி உள்ளே சென்றான் சந்தானம் என்று தான் சொல்ல வேண்டும். கேட்டுவிடலாமா, தப்பா நினைக்குமா என மனதில் பல கேள்வியுடன் காத்திருந்தாள் டீக்காகவும் அவனின் வருகைக்காகவும். தன் மகளின் வாழ்வில் ஒரு நம்பிக்கை கீற்று கண்முன்னே தெரிய கண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தாங்க சாப்பிடுங்க. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையாப்பா என்று கேட்டார். எதுக்கு என்று சந்தானமும் அதற்கு பதில் கேட்டான். இரண்டாம் தாரமா என் மவளை கட்டிக்கிறதுக்கு என ஆர்வத்துடன் கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். நானா? எனக்காக கேட்கலாமா? நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன்.
அவ எனக்கு பெண் மாதிரிமா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என் கூட பணி செய்த நண்பர் வயது நாற்பத்தி ரெண்டு ஆகியும் பெண் கிடைக்காம ஏதோ தோஷம் அது இதுன்னு திருமணம் செய்யாம இருக்கார் என்று பேச ஆரம்பித்தான். ஆனால் இளகிய மனசுக்கு சொந்தக்காரர் அவர். உங்கள் பெண்ணை பத்திரமாக பார்த்துப்பார்னு நான் நம்புகிறேன். தனிமையின் கொடுமையை நான் படுறதைப் போல அவரும் படக்கூடாது. அவருக்கும் உலகத்தில் யாரும் இல்லை. நானாவது வாழ்ந்து பார்த்துட்டேன். இன்னும் அது துளிர்விடவே இல்லைம்மா. இனி அவருக்கும் துணையும் அனுசரணையும் தானம்மா வேணும் என்று சொன்னான் சந்தானம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த புள்ள என் பூ இழந்த மவளை தாரமா ஏத்துக்குமா என்று கேட்டாள் அந்த பாட்டி. உங்கள் காய்கறி கூடையில் நல்லதும் கெட்டதும் கலந்து கிடக்குது. வேண்டியதை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துறதுல தான் இருக்கு வாழ்க்கை என்று சொன்னான் சந்தானம் அந்த பாட்டியிடம். வெண்டைக்காய் பிஞ்சா இருந்தா கறிக்கும் முற்றியதை சாம்பார்லையும் போடுறதில்லையோ என்று மீண்டும் அதற்கு ஒரு பதிலையும் சொன்னான். குலைத்தள்ளாத வாழை கூட அலங்காரத்திற்கு பயன்படும். படைப்பில் எதுவும் கோணவில்லை, பயன்பாட்டில்தான் உள்ளது என்றும் சொன்னான். நீங்க உங்க மகக்கிட்ட பேசி மனசை மாத்துங்க, சின்ன ஜருசுகள் வாழ்ந்துட்டு போகட்டும் என கரிசனம் காட்டினார் என்று தான் சொல்ல வேண்டும். கூடை சுமையை சுமந்து மனச்சுமை இறங்கி நிம்மதியுடன் சென்றாள் அந்த கீரைக்கார பாட்டி என்று தான் சொல்ல வேண்டும். தன் மனைவி போட்டோவின் அருகே சென்று, கீதா, நீ நினைச்சதை இன்றைக்கு ஆரம்பித்து வைத்து உள்ளேன், நீ தான் துணையாயிருந்து முடிக்கணும் என வேண்டி நின்றான் என்றாள் என்றான்.